இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டு ஊற்றின்னு சாப்பிட்டு பாருங்களேன், ஒரு அப்பளம் வச்சுன்னு உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளி இது மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது பருப்பு எடுத்து பருப்பு எடுத்து கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. பத்து நிமிஷம் ஊறட்டும், நல்லா ஊறிடும். ஊறின பிறகு அதை நல்லா திருப்பியும் எடுத்து கழுவிட்டு இது மாதிரி குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி இது மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு இன்னொரு ரெண்டு விசில் வந்தோடனே இறக்கிடுங்க. இதுக்கு வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகாய், தேங்காய், கறிவேப்பிலை. இதை ஒன்று ஒன்றா போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக அது வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு வதக்கி எடுத்துடுங்க. இப்போ மிளகு அதையும் அதே மாதிரி வதக்குங்க. மிளகையும் நல்லா வதக்கினோன்னு ஒரு வாசனை வரும், எடுத்துருங்க. அதையும் வதங்கிடுச்சு. இப்போ சீரகம், சீரகத்தையும் அப்படி போட்டு வதக்க அந்த சூட்லேயே நல்லா வதங்கிடும். இதுவும் வதங்கிடுச்சு, அதையும் எடுத்து வச்சுருங்க. இப்போ வெந்தயம் அதையும் ஒரே அதையும் வதக்கி எடுத்துருங்க. அவ்வளோதான், அதுவும் வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகாவுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிடுங்க. இது மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க அதையும். அவ்வளோதான், அதுவும் வதங்கிடுச்சு, அதையும் எடுத்து வச்சுருங்க. இப்போ தேங்காய் அதையும் சும்மா லைட்டாக வதக்கிடுங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அவ்வளோதான், அதையும் எடுத்துருங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் இது மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா தாளிக்கிறதுக்கு கடுகு. இப்போ இதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப மழை மழைன்னு அரைக்காதுங்க. இப்போ அந்த புளியை கரைச்சி வச்சுங்க. கொஞ்சம் புளி ஊற வச்ச பாருங்க, சாம்பாருக்கு தான் அதை கரைச்சி வச்சுங்க. இதை பாருங்கள், இதை மாதிரி அரைச்சி வச்சுங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. அதை அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு காய் முள்ளாங்கி இருந்தது, முள்ளாங்கி போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. முள்ளாங்கி எடுத்து இது மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. பருப்பு வெந்ததை எடுத்து அப்படி வச்சுக்கோங்க கிண்ணத்தில். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ காஞ்ச மிளகா போட்டுடலாம்.
இப்போ வெங்காயம் பாருங்கள், எதை மாதிரி கட் பண்ணியிருக்கு பாருங்கள். இதை மாதிரி தான் கட் பண்ணி போடணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. சும்மா ரொம்ப வதக்கக்கூடாது, லைட்டாக வதக்கணும். கறிவேப்பிலை அதையும் போட்டு ஒரு கலர் கலருங்க. கலரிட்டு இப்போ முள்ளாங்கி அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயில் வதக்குனிங்கன்னா முள்ளாங்கி ரொம்ப நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட. பாருங்கள் எப்படி வதங்கியிருக்கு முள்ளாங்கி. இப்போ அந்த புளி தண்ணி எடுத்து அதில் ஊற்றிருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலரிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கு தேவையான அளவு நமக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிங்க. இப்போ இந்த பருப்பை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி கரண்டி வச்சு நல்லா கலக்கிடுங்க. கட்டி இல்லாமல் கலக்கி விட்ருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த மசாலா எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ கரெக்டாக தண்ணி ஊற்றி வச்சுங்க. எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க இது மேலே. இப்போ பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிச்சா? கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். பார்க்கவே அழகாக இருக்குல்ல இந்த சாம்பார். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எதுவும் தொட்டுக்க வேணாம், ஒரே ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இந்த சாம்பார் சாப்பிட்றதோட அதிகமாக சாப்பிடுங்க.